சாகும் வரை தமிழ் படித்து சாக வேண்டும். என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். தோழர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த தமிழர் திருநாள் நம்மளுடைய பொங்கல் அப்போ வந்து பாத்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. ஸோ அப்போது உட்கார்ந்து எழுதின ஒரு சின்ன கவிதை. ஏய் மழையே, ஏய் மழையே, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள். ஏய் மழையே, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அம்மா அப்பாவை வந்து பார்க்கும் பட்டதாரி இளைஞர்கள் வீடு வந்து சேரட்டும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அம்மா அப்பாவை வந்து பார்க்கும் பட்டதாரி இளைஞர்கள் வீடு வந்து சேரட்டும். புது தம்பதியர்களுக்கு சிறப்புற சீர்களை சொந்த பந்தங்கள் கொண்டு போய் சேர்க்கட்டும். புது தம்பதியர்களுக்கு சிறப்புற சீர்களை சொந்த பந்தங்கள் கொண்டு போய் சேர்க்கட்டும். கடன் வாங்கி கரும்பு கடை போட்ட வியாபாரிகள் கஷ்டப்படாமல் இருக்கட்டும். கடன் வாங்கி கரும்பு கடை போட்ட வியாபாரிகள் கஷ்டப்படாமல் இருக்கட்டும். பூ விற்றுத்தான் புதுப்பானை வாங்கி பொங்கலிட வேண்டும் என்ற பூக்கார அம்மாக்கள் விற்று வீடு போய் சேரட்டும். பூ விற்றுத்தான் புதுப்பானை வாங்கி பொங்கலிட வேண்டும் என்ற பூக்கார அம்மாக்கள் விற்று வீடு போகட்டும். கோலப்பொடி விற்றாவது பொங்கலை கழித்து விடலாம் என்ற கோலைப்பொடி விற்றாவது பொங்கலை கழித்து விடலாம் என்ற 60-70களின் ஆசை நிறைவேறட்டும். அறுவடை முடிந்து அடுத்த பயிர் போடும் முன் உழுது கிடக்கையில் வா. அறுவடை முடிந்து அடுத்த பயிர் போடும் முன் உழுது கிடக்கையில் வா. அதுவரை கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள் மழையே. நன்றி. அப்புறமா நா. முத்துக்குமார் வந்து ஒரு கவிதை சொல்லுவாரு. அதாவது காதல் கவிதை எழுதுறவங்க யாருமே காதலிக்கிறது இல்ல, அதை வாங்கி படிக்கிறவங்க தான் காதலிக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த வயசுல காதல் கவிதை அப்படிங்கிறது வந்து எல்லா இளைஞர்களுக்குமே இயல்பானது. அதனால நான் எழுதின ஒரு சில கவிதைகளை இங்க கண்டிப்பா அரங்கேற்றம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஆதங்கத்தோடயே வந்திருக்கேன். உன் வரவால் பாழாய் போன தூக்கம், உன் வரவால் பாழாய் போன தூக்கம் இப்போதெல்லாம் உன் நினைவால் பாடாய்படுகிறது. ஆக சீக்கிரமே சிறைப்படுத்து. ஆயுள் தண்டனை வேண்டாம், ஆயுள் தண்டனை வேண்டாம், ஆயுள் முழுமைக்கும் தண்டனை கொடு. இடையிடையே குற்றஞ்சாட்டு, இடையிடையே குற்றஞ்சாட்டு, அவ்வப்போது வழக்கு போடு. உனக்கு சுயநலமாய் நமக்கு பொது நலமாய். கண்டிஷனில் பெயில் கொடு, கண்டிஷனில் பெயில் கொடு. நீயே நீதியரசராய், நீயே நீதியாய். சத்திய பிரமாணத்துக்காய் காத்திருக்கிறேன், சத்திய பிரமாணத்துக்காய் காத்திருக்கிறேன். உச்சபட்ச அதிகாரம் பெற்ற உச்ச நீதிமன்றமாய் நீ, உன் அனுமதி பெற்ற உயர் நீதிமன்றமாய் நான், கிளை நீதிமன்றமாய் சிலவற்றை பெற்று சீர்மிகு வாழ்வு பெற சிறைப்படுத்தடி சீக்கிரமே. சோ இது ஒரு கவிதை. இன்னும் ரெண்டு இருக்கு, இருங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் வாசிச்சிடாம.
அதுக்கு தான் சிறப்பு கவியரங்கம்னு வச்சிருக்கேன். இருக்கிறத பூரா வாசிச்சிருக்கேன்.
இந்த கவிதையினுடைய தலைப்பு வந்து காதல் கவிதை தான். நான் கொஞ்சம் வித்தியாசமே அப்படிங்கிற ஒரு தலைப்புல எழுதுனது. செல்போன்களில் செல்லமாய் செவிவலிக்க பேசி, செல்போன்களில் செல்லமாய் செவிவலிக்க பேசி காதலிப்பவர்களுக்கு மத்தியில் கடந்து போகும்போது கண் பார்வையில் மட்டும் காதலிப்பதால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. மறைந்து மறைந்து, ஏன் சொல்ல போனால் மறைத்து மறைத்து காதல் வளர்ப்பவர்களுக்கு மத்தியில் மனதால் காதல் வளர்ப்பதால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. பரிசுகளை பரிமாறிக்கொண்டு தங்களை தங்களுக்குள் மட்டும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் காதலர்களுக்கு மத்தியில் பெறப்போகும் பெரும் பரிசுக்காய் காத்திருப்பதால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. மற்ற காதலர்களைப் போல வாரம் ஒரு முறையோ வருடத்திற்கு இருமுறையோ சந்தித்து, மற்ற காதலர்களைப் போல வாரம் ஒரு முறையோ வருடத்திற்கு இருமுறையோ சந்தித்து காதலை உறுதிப்படுத்த மெனக்கடாததால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. அம்மாவிடம் பொய் சொல்லி, அப்பாவிற்கு பயந்து, அண்ணன்களிடம் மறைத்து, அக்காக்களிடம் அழுது புரண்டு என சமாதானப்படுத்த அவசியம் இல்லாததால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. ஏடுகளில் எழுதப்படாத, எவரும் செய்திடாத, காவியங்களில் சொல்லப்படாத, வரும் தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாய் இருக்க போகும் காதல் செய்வதால் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களே. நன்றி.